வணக்க மக்களே, நம்ம இன்னைக்கு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போறோம். எதை அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போறோம்னா, ஆன்லைன்ல ஒரு வெப்சைட்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சீட்ஸும் அதுக்கப்புறம் இந்த சாஃப்ரான் பல்ப்ஸும் வந்து வாங்கியிருந்தேன். அதை பத்தி தான் இப்போ வந்து நம்ம பார்க்க போறோம். நான் சாஃப்ரான் நெட்டு வீடியோவே போட்டுட்டேன். பட் வந்து அன்பாக்சிங் வீடியோ வந்து இப்பதான் போடுறேன். சரி, என்னென்ன சீட்ஸை வந்து வாங்கியிருந்தேன், அது கூட ஃப்ரீயா என்ன அனுப்பியிருந்தாங்க அப்படின்றது எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது இந்த சீட்ஸ் எல்லாம் தான். நீங்க பார்த்தீங்கன்னாலே தெரியும், சாஃப்ரானு, டேலியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி, இந்த மாதிரி சீட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது க்ரோ பேக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துருந்தாங்க. இது நம்மக்கிட்டே நிறைய இருக்கு. சரி, அவங்களுக்கு நமக்கு தெரியாது இல்லையா, அதனால தான் அனுப்பியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சாஃப்ரான் பல்ப்ஸு. இதை வந்து இந்த மாதிரி ஜிப் கவரில் போட்டு தான் நமக்கு அமுச்சிருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று பெருசாகவும் ஒன்று குட்டியாகவும் இருந்துச்சு. ரெண்டும் ஒரே ஈக்குவலாக இருந்திருந்தா கூட எனக்கு வருத்தம் இல்லை. பட் அதுலேயும் ஒன்று வந்து கொஞ்சம் வந்து ஃபங்கல் அட்டாக் ஆகி டேமேஜாக இருந்துச்சு. நட்டு வச்சிருக்கிறேன், ஸ்டில் வந்து எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. வந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரோஸ்மெரி சீட்ஸ் தாங்க. நான் ப்ராபகேஷன் வந்து ரோஸ்மெரி எப்படி பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டேன்னா கட்டிங்ஸ்ல இருந்து தான். பட் இது வந்து சீட்ஸ்ல இருந்தும் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க போல. அது சீட்ஸ் எப்போ வரும் எதுவும் நமக்கு தெரியல. சரி இருந்துச்சு. இதனோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்டத்தட்ட. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சீட்ஸ் கூட இல்லை. அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். சரி வாங்கி பார்ப்போமே தான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். நெக்ஸ்ட் வந்து டேலியா, கிரைசாந்திமம் இந்த மாதிரி இருக்கிற கலர்ஸ்ல இருக்கிற இதெல்லாம் வந்து ஒரு சிலது வாங்கியிருந்தேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிப் கவர்ல ஒன்னா போட்டு தான் நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க மக்களே. இது பேக்கிங் வைஸ் பார்க்கும்போது குட், பட் வந்து காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது ஐயா இருக்கு. இது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தான் எனக்கே தோணுச்சு. சரி ஜஸ்ட் ஒரு ட்ரை தான், ஆர்டர் போட்டு நம்மளும் வந்து நட்டு பார்க்கலாம். அப்படி நட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கும் வந்து தரேன் மக்களே. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேங்களே அந்த மூணு சீட்ஸ் தான் அது. இது மூணுமே வந்து வந்திருக்கு. இவ்வளோ தான் கொடுத்துருந்தாங்க மொத்தமாக. நெக்ஸ்ட் வந்து இது பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று குட்டியாக கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஃப்ரீன்னு தான் சொல்லி நமக்கு கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு இதே மாதிரி ஆன்லைன் ஸ்டோரில் எதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி அதை அன்பாக்சிங் வீடியோ போடுங்க, அதில் இருக்கிற பிளான்ட்ஸை வளர்த்து காட்டுங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர்.